நம்ம என்னென்ன அந்த விஷயங்களை பத்தி அனுபவ ரீதியாக பல்வேறு அனுபவங்களை பெற்ற ஆடு வளர்ப்பு தொழிலில் ஈடுபட்டு வரக்கூடிய தங்கவேல் ஐயா கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் தங்கவேல் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
ஒரு குட்டி வாங்கினிலிருந்து என்னென்னலாம் நம்ம வந்து முறையா கையாளணும் ஐயா?
வளர்ப்புக்குன்னு வாங்கையில் வந்து குறைஞ்சபட்சம் அதாவது தொண்ணூறு நாள் வயது ஆன குட்டியை தான் மூணு மாதத்துக்கு பிறகு தான் வாங்கணும்.
ம்.
இடையில உள்ள குட்டி வாங்கினோமா வளர்க்குறதுக்கு வசதியாக இருக்காது. அது வந்து அதோடைய சக்திக்கு தகுந்த மாதிரி பால் குடிச்சு ஆரோக்கியமாக இருக்காது.
சரி.
கிராமத்தில் வந்து வீட்டு முறையில் வந்து ஒரு எங்களை மாதிரி மேய்ச்சல் சமூக மக்கள்கிட்ட இருந்து வாங்குறாங்கன்னு சொன்னால் காலையில் வந்து ஒரு மேய்ச்சலுக்கு அனுப்புனா புல் பனி ஈரங்கள் காஞ்சதுக்கு பிறகு தான் மேய்ச்சலுக்கு அனுப்பணும்.
ம். ம். ம்.
மழைக்காலமாக இருந்தால் இன்னமும் ஒரு பத்து பதினோரு மணிக்கு பிறகு கூட அந்த வீட்டில் உள்ள மக்கள் மேய்ச்சல் தொழில் உள்ளவங்க வந்து அந்த பெரும்பாலும் கணக்கில் எடுத்துக்கிறது கிடையாது. ஒரு ஒன்பது மணிக்குள்ள மேய்ச்சலுக்கு அனுப்பிச்சிருவோம்.
ம்.
ஏன்னா எங்களுடைய வந்து மந்தைகளாக இருக்கிறனால அதை வந்து ஆட்டு பட்டியாக இருக்கிறனால வந்து அந்த நிலையை நாங்கள் வந்து கடைபிடிக்க முடியாது.
சரி. ம்.
வீட்டில் அஞ்சு பத்து வச்சிருக்கவங்க அந்த அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் மேய்ச்சால் கூட போதும். ஒரு சாதாரண வாய்க்கால் வரப்புகளில் மேய்ச்சிட்டு வந்துடலாம்.
ஆ ஆ.
அவங்க வந்து அந்த ஈரப்பதம் இல்லாத பொருட்களை மேய்ச்சோம்னா நோய் தொற்றுகள் வராமல் ஆரோக்கியமாக இருக்கும்.
சரி. இருக்கலாம். கண்ணு அப்படின்னு வாங்குறோம் இல்லையா? இப்ப மாடு மாடுடைய கண்ணு வாங்குறப்ப சில இந்த சுழியெல்லாம் பார்த்தெல்லாம் வாங்கணுன்ற சில பல முறைகள் இருக்கு இல்லையா?
உண்டு உண்டு. ஆமாம்
சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த குட்டி போடுறதே அந்த மறுசுழற்சி மாதிரியே வந்து ஆடு குட்டி ஆடு குட்டின்னு வளர்த்துட்டு இருப்பாங்க. இப்ப சில நேரங்கள்ல நம்ம வந்து வாங்க போறோம், இன்னொரு ஒரு குட்டியை வாங்க போறோம்னா அந்த ஆட்டுக்குட்டியை வாங்குறப்ப என்னென்ன விஷயங்களை நம்ம கருத்துல வச்சுக்கிறோம் பொதுவா?
ஆமாம். அதாவது வந்து ஓரளவுக்கு வலுவலுப்பாக இருக்கணும். அதாவது வந்து நோஞ்சா மாதிரி அந்த முடியெல்லாம் சிலுத்துக்கிட்டு அந்த மாதிரி இல்லாமல் வலுவலுன்னு இருக்கணும்.
ம். தோல் வந்து கொஞ்சம் வழுவழுன்னு இருக்கணுன்றீங்க. ம்.
அது இறையே இல்லாமல் பட்னியா, அதாவது வெறும் வயிறு இருந்தாலும் வயிறு கொடக்குன்னு இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இருந்தாலும் சைனிங்காக இருக்கும். ஆரோக்கியமான இருக்கக்கூடிய சைனிங்காக இருக்கும்.
சரி. அதுக்கு சுழிலாம் இருக்குதா மாடு மாதிரி?
சுழியெல்லாம் அது என்னுடைய அனுபவத்தில் இப்போ எனக்கு முப்பத்தஞ்சு வருஷம் அனுபவங்கள்.
சரி.
ஆட்டு வந்து சுழிகள்லாம் அந்த ஒரு பிரச்சனைலாம் கிடையாது.
கிடையாது. ம். இப்ப மாடு எடுத்துட்டோம்னா தானம் கொடுத்த மாடை பல்லு பிடிச்சு பார்க்க கூடாதுலாம் சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம், சுழி, வால் சுழி, தமிழ் சுழி.
அந்த பல் வந்து பல் உரை முறைகள், அது நாக்கு இதெல்லாம் பார்த்து வாங்குறது, அந்த மாதிரி இப்போ பொதுவா வாங்கக்கூடிய முறைகள் ரொம்ப நுணுக்கமான விஷயம் என்ன ஐயா பொதுவா?
அதாவது ஆடுகள்னு வந்து வளர்ப்புக்கு பெரிய ஆடுகள் வாங்கணும்னு சொன்னோம்னா எல்லா பல்லுகளும் ஒரே சீராக இருக்கணும்.
ம்.
பல்ல இடைகள் இருந்தால் வாங்கக்கூடாது.
சரி.
ஒரே நேர் ரோட்டில் எல்லா பல்லும், கீழ் தாடையில் உள்ள பல்லு அது ஒரே மாதிரி அப்படியே படிப்படி அந்த படிகள் படிக்கட்டு எப்படி இருக்கு அந்த மாதிரி ரெண்டும் அப்படி ஒரு சாய்வலா இருக்கணும்.
ம். ம். சரி. ம்.
ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடா.
அப்பதான் நமக்கு இறை ஒழுங்கா சாப்பிடும் அப்படின்னு.
இறை வந்து அந்த புல்லை வந்து வெட்டி எடுக்கிறதுக்கு அந்த பற்கள் வந்து ஏதுவாக இருக்கும்.
ஆ ஆ.
அந்த பல்லோட எடைகள் இருந்தால் பல்லு அந்த பில்லை பிடுங்கி எடுக்கையில் அந்த எடை உள்ள பல் எடுக்கு இருக்கு இல்லையா, அந்த எடுக்கல அந்த பில்லு வந்து வலிக்கிட்டு போயிடும்.
ம். ஆமா. ஓ.
அப்போ முழுமையாக அந்த பில்லை கடிச்சு அந்த ஆட்டால சாப்பிட முடியாது.
செரிமானமும் சரியா இருக்காது அதுல.
ஆமாம், அதே மாதிரி முன்பள்ளி இருக்க மாதிரி தான் கடாப்பல்லும் இருக்கும்.
சரி.
ஒரு நம்ம உள்ள போயெல்லாம் அங்கே கடாப்பெல்லாம் ஆராய்ச்சிலாம் பார்க்க முடியாது.
ம் ம்.
முன்னாடி இருந்தால் இப்போ உள்ள உள்ள பல்லும் இப்படி டேமேஜ் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு அனுமானம் தான்.
ம் ம்.
அப்படிங்களா அந்த பல்லு அரைச்சு அது அந்த கடாப்பல் வந்து அரைச்சு அசை போடையில அரைச்சு மென்று முழுங்கினாத்தான் அந்த ஆட்டுக்கு வந்து ஆரோக்கியம்.
ம். இப்ப நிறைய இடங்களை பார்த்தோம்னா மாடுகளை வந்து நம்ம குளிக்க வச்சு நம்ம பார்த்துருக்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஆடுகளை அந்த மாதிரி நம்ம குளிக்க வச்சு பண்ணலாமா எப்படிங்க? அது பார்த்தது கிடையாது பொதுவா.
இல்லை, அதாவதுனா மாடு வந்து நீங்கள் குளிப்பாட்டிட்டு நிழல்ல கட்டிடலாம்.
சரி.
வெப்பநிலையும் குளிர் நிலையும் சமநிலை வந்துடும்.
ம் ம்.
ஆடு அப்படி இல்லை.
ம்.
அப்படி பெரும்பாலும் வந்து நாங்கள் வந்து இந்த மழை காலங்களில் படுதா போட்டு எல்லாம் கொட்டாய் போட்டு தொழு போட்டிருப்போம்.
தொழுவம். சரி.
அப்போ வந்து இந்த அதிகமாக மழை இல்லாமல் அந்த ஆட்டு உடம்புல எல்லாமே ஒரே நீர் எருவு அதிகமாக ஒரு கலராகவே இருக்கும், சிகப்பாகவும் கருமையாகவும் இருக்கும்.
ம் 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 ம்
அப்போ வந்து எங்களுடைய முன்னோர்கள் சொன்னதை வச்சு சொல்ல வரேன். அந்த தை மாதம் பொங்கலுக்கு இரண்டு நாள் முன்னாடி, பொங்கலுக்கு பிறகு தொடர்ச்சியாக மூணு தினங்கள் மட்டும் ஒரு நாள் அடிச்சுட்டு விட்டோம்னா சூடு, உடல் சூடு காண்டு ஆட்டுக்கு வந்து அலர்ஜி ஏற்படும், பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி அந்த வருஷத்துல ஒரு முறை, அதாவது அழுக்கா இருந்தால் மட்டும் அந்த காலகட்டத்தில் செஞ்சுக்கணும்.
ம் பிரச்சனை வந்துடும். சரி. ம்
இப்போ அதெல்லாம் விட்டுட்டோம் நாங்கள் ரொம்ப அதை நேரங்களில் தொடர்ச்சியாக வந்து ஆட்டுகளை குளிக்க வைக்கணுங்கிறது ஆரோக்கியமான
இந்த மாட்டுப் பொங்கல் நேரங்கள்ல. சரி. இயற்கையாகவே அதோடைய ரோமங்கள் வந்து உடலுடைய சீதோஷ நிலையை வந்து பராமரிக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு இல்லைங்கய்யா?
அமைஞ்சிருக்குது.
ம்
இப்போ ரோமங்களை பற்றி இங்கே சொல்லல, இன்னொரு கருத்து சொல்ல வர்றேன்.
ம்
இப்போ வந்து அக்னி நட்சத்திரம் அப்படின்னு இப்போ நடப்பு சூழ்நிலை, இந்த நாளில் வந்து நம்ம வெள்ளாடாக இருந்தாலும் சரி செம்மறி ஆடாக இருந்தாலும் சரி ரோமங்களை கழிக்கக்கூடாது.
சரி. ம்
இப்போ நிறையா நான் சக நண்பர்கள் வழிப்போக்கில் வரல பார்த்துருக்கேன், ஆடுகள்லாம் ரோமங்கள் கழிச்சு அந்த மாதிரி இருந்துக்குன்னா அது அந்த மாதிரி செய்யக்கூடாது.
சரி.
அக்னி நட்சத்திரங்கள் அந்த கடுமையான வெப்பநிலை குறைஞ்சதுக்கு பிறகுதான் அந்த முடி கழிக்க ஆரம்பிக்கணும்.
ம்
ஏன்னா வெயிலோடைய தாக்கங்கள் நேரடியாக அந்த தோலில் படையில அந்த உஷ்ணங்கள் வந்து ஆடு சமாளிக்க முடியாமல் பல பிரச்சனைகள், ஒவ்வாமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம் ம் ஆ ஆ பிரச்சனைகள் உருவாகும். ம் ம் ஏன்னா நீங்க சொல்றப்ப எனக்கு மற்றும் ஒரு ஞாபகம் கூட வருது.
ம் ம்
இப்ப ஆடுகளை பத்தி பேசிட்டு இருக்கப்ப நம்ம நாயை பத்தி இந்த இடத்துல நம்ம பேசுறதுக்காக ஒரு யோசனை என்னன்னா, இப்ப நான் மலை பிரதேசங்களுக்கெல்லாம் போயிருக்கிற பார்த்தோம்னா நாய்கள் மட்டும் இல்ல ஆடுகளுமே சேர்த்து அதுகளுக்கு ரோமங்கள் வந்து ரொம்ப அடர்த்தியா அதிகமா இருக்கும்.
ம் ம்
அது காரணமே வந்து குளிரை தாங்கி இருக்கணும்ன்றக்காக இயற்கையாகவே படைக்கப்பட்டிருக்கு. இப்ப நம்ம ஊர் பகுதியில் பார்த்த நாயெல்லாம் வந்து வலுவன்று ரோமங்கள் அந்த அளவுக்கு இருக்காது.
ஆமாம் ஆமாம் இருக்குது.
இப்போ அதனால இப்ப நீங்க சொல்ற மாதிரி இயற்கையே ஒரு தகவமைப்பை வந்து உயிரினங்களுக்கு கொடுத்துருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக
அதனால இப்ப நீங்க சொல்ற மாதிரி அது கொடுக்குற ரோமங்களை யாரும் வந்து வலித்து விட்டுறாதீங்க அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கருத்தா சொல்றீங்க.
முக்கியமானது.
ஒருவேளை அதாவது அவங்க என்ன காரணத்துக்காக அதை மழிக்கிறாங்க பொதுவா?
அதாவது வந்து அடைமழை காலங்கள், அதாவது நம்ம வடகிழக்கு பருவமழை காலங்களில் முடி அதிகமாக இருந்தா அந்த முடியில நீர் கோர்த்துக்கிட்டு ஆட்டோடைய உடம்புல உள்ள வெப்பநிலையை குறைச்சிரும்.
ம்
அதனால அந்த முடியை கழிச்சிட்டோம்னு சொன்னா, அதாவது இப்ப இந்த ஏப்ரல் ஜூன்ல தான் கழிச்சிடும், அதுக்கு பிறகு கழிக்க கூடாது.
ம்
ஆகஸ்ட் செப்டம்பர்லாம் கழிக்கிறத குறைச்சிடணும், நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிடணும்.
சரி. ம் ம்
அப்ப அந்த வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கும் நம்ம முடி கழிக்கிற நாளுக்கும் அந்த சேம் டைம் வந்து அதாவது மூணு மாசம் ஆயிரும் அப்படிங்கிற அதுக்கான முடி வளர்ச்சி வந்துடும், ஒத்து வந்துடும்.
சரி. ம் ம் ம்
முடியே கழிக்கலைன்னா சாதாரணமாக வந்து ஒரு குறிப்பாக சொல்ல போனால் ஒரு பத்து சென்டிமீட்டர் இருபது சென்டிமீட்டர் வளர்ந்துடும்.
சரி.
சாதாரண ஒரு ஜடை பின்ற அளவு கூட முடி வந்துடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ஓஹோ. ம் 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 இப்போ வெள்ளாடு, செம்மறி ஆடு, பொதுவாக இந்த இரண்டு வகை ஆடுகள் தான் நம்ம அந்த அந்த பகுதியில் வளர்க்குறோம்.
ம் ம் ஆமாம் ஆமாம்
இப்போ சில நேரங்களில் வந்து அந்த பிரீடிங் கோட்னு சொல்லக்கூடிய மரபணு மாற்றப்பட்ட ஆடுகளும் வரவிருக்க இருக்குது. அது பாலுக்காகவும் சில நேரங்களில் பயன்படுத்துறாங்க. இப்போ இந்த வெள்ளாடு மேய்ச்சல் இது எப்படிங்கய்யா பாக்குறது?
ஆமாம் ஆமாம். ம் வெள்ளாடு அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து விவசாயத்துக்கு ஒரு எதிர்வினையாற்றக்கூடியது.
ம்.
ம் சாதாரணமாக ஒரு அவங்க வீட்டிலேயே ஒரு வெள்ளாடு வளர்க்குறாங்கன்னா ஒரு தோட்டங்கள், ஒரு மரவள்ளி செடி, ஒரு செம்பருத்தி அல்லது ஒரு பூச்செடிகள், கத்தரி இதெல்லாம் இருக்குன்னு சொன்னால் ஒரு செம்மறியாடு வந்து அவ்வளோ சீக்கிரமாக போய் மொட்டையாக சாப்பிட்றாது, அது உடனே கடிச்சிடும்.
ம். சரி.
ஒரு நம்மளுடைய தோள்பட்டைக்கு மேலே உள்ள ஒரு மரக்கன்றுகளை கூட வெள்ளாடு தாவி தாவி ஓடிச்சிடும்.
ஆமா, மேல ஏறி தான் இது பண்ணும். ம். ம். ம்.
அவன் செம்மறியாடு வந்து நம்ம இடுப்புக்கு கீழே, அதாவது இடுப்புக்கு கீழேங்கிற விட நம்ம முழங்காலுக்கு கீழே உள்ள தாவரங்களை மட்டும் உண்டு வாழ்றதுனால வந்து இயற்கைக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும்.
சரி.
நம்ம அது விவசாயங்களுக்கும் வீட்டு பண்ணை தோட்டங்களுக்கும் செம்மறியாடு வளர்ப்புறது வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கும்.
ம். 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 ம்.
ஏன்னா வந்து வெள்ளாடு நம்ம வெறுமனே அவுத்து விட்டுட்டு போனோம்னா கூட சமயத்தில் இன்னொரு சாதாரண உயரம் இல்லாத வெளியாக இருந்தாலும் கூட அதில் தாண்டி அந்த அந்த பக்கம் போய் அதை பயிர்களை மேய்ஞ்சிரும்.
தாண்டி போய் பயிர்களை மேய்ஞ்சிருது. ஆ.
அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை.
நிறைய கிராமங்கள்ல அது ஒரு சின்ன சண்டை வேற இருக்கும்.